இந்த மேடை பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அமைதியாக ஒரு ப்ளசண்ட்டாக எல்லாருமே ஒரு பாசிட்டிவாக ஒரு அன்பாக பேசுகிறாங்கல்ல சமீபத்தில் ஒரு மேடையில் பார்த்துடுறாதா படத்தில் ரொம்ப அநியாயமாக அக்கிரமாக இருந்துச்சு மேடையில் மிஸ்கின் பேசணும்லாம் அவ்வளோ வள்கிறா பேசணும் அவசியமே கிடையாது இயக்குன்தான் என்ன வேணால் பேசணும் கிடையாதுல்ல அந்த மாதிரி ரொம்ப வீடியோ பார்த்தேன் ரொம்ப நமக்கு குனிவாக இருந்துச்சு தமிழ் சினிமா வந்து இந்திய சினிமாவில் வந்து ஒரு பெரிய மதிக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல இருக்குது தமிழ் சினிமா தமிழ் சினிமா இயக்குநர்கள் மட்டுமல்ல தொழில்நுட்ப கலைஞர் அடையுமே அனைவரையும் வந்து இந்திய சினிமா லெவலில் ஒரு பெரிய மதிக்க ஒரு இடத்துல இருக்காங்க அதே மாதிரி இந்த மேடை இருக்குல்ல ஒரு பிரசாத் லெப் தேட்டர் மேடை பல்ல ஜாம்பவான்களை பார்த்த மேடை தென்னிந்தியாவிலேருந்து மட்டும் இல்லை இந்தியா முழுக்கதும் வந்து இந்த மேடையில் அமர்ந்து பேசிட்டு போயிருக்காங்க எவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் ஆடியோ லான்ச் ட்ரெய்லர் ரிலீஸ் சக்ஸஸ் மீட் இந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி மேடையில் வந்து இவ்வளோ பத்திரிக்கையாளர்கள் நண்பர்கள் இருக்கீங்க நீங்கள்லாம் பெண் பத்திரிக்கையாளர் இருக்கீங்க நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க அங்கே வந்துட்டு மொத்தாங்க அம்மான்றது பேசிக்கிங்க வெளியே பேசிக்கிங்க ஒரு மேடை ஒன்று இல்லையா என்ன வேணால் பேசுகிறதா அவ்வளோ புக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்றீங்க அவ்வளோ படங்களை பார்த்துருக்கோம் உலக படங்களை பார்த்துருக்கேன்னு சொல்கிறீங்க அவ்வளோ உலகம் போதாக புக்ஸை படிச்சுக்கேன்றீங்க அப்படின்னா அறிவு இருக்குது உங்களுக்கு குறைந்தபட்சம் நாகரிகம் நாகரீகம் வேணாம்மா உடைய மேலே பிடிச்ச பேச்சா உங்களுக்கு பெண் குழந்தை இருக்குது எல்லாத்துக்கும் பெண்கள் எனக்கு பெண் குழந்தை இருக்குது ஸோ எல்லாத்துக்கும் இருக்காங்க ஸோ மேடை நாகரிகம்ன்றது ரொம்ப முக்கியம் இந்த மேடை எவ்வளோ நாகரீகமாக வச்சு போதீங்களா யாராவது தப்பான வார்த்தை அதெல்லாம் கிடையாது தம்பின்னு கூப்பிடுறது வேற தம்பி நம்ம எல்லாத்தையும் கூப்பிடலாம் வட தம்பி உட்கார தம்பி எந்த தம்பின்னு அவன் நம்ம அண்ணன் நினைக்கணும் அது முக்கியம் ரொம்ப அப்படி உங்களுக்கு யார் அண்ணன் நினச்சா எனக்கு தெரில எல்லாத்தையும் சகட்டு முடிக்க வராண்டாரு போராண்டாரு உட்காரன்றாரு பேசு நினைக்கல தொடர்ந்து பல மடிகளை பார்த்துட்டு வரேன் நான் மிஸ்கின் அண்ணன் அவனுக்கு வந்து இது இயர் கொண்டாட்டம் அங்கே பார்த்தா அவர் என்னமோ பெரிய குடியார மாதிரியும் படுத்துக்கிடந்தான் பாலா அவன் தான் பாலான்றது இங்க வந்து இளையராஜரா வந்து அவன் தான் இளையராஜ் யாரா நீ ஏ நீ என்ன அவ்வளவு பாட்டாக்குராஜா ஆ ஒண்ணுமே புரியல ஒரு போலி அறிவாளி சொல்லணும் அதாவது அற்புதமான நம்ம மண் சார்ந்த கதைகளை மட்டும் எடுத்து படம் பண்ற இயக்குநர்கள் அமீரன் ஆகட்டும் வெற்றிமன் சார் ஆகட்டும் ரஞ்சி சார் ஆகட்டும் படங்களுக்கு வியாபாரி வந்து பர்கர் வியாபாரி குறைச்ச மாதிரி உலக சினிமாவில் வந்து காப்பி அடித்து படம் பண்ணி ஜெயித்த ஒரு போலி அறிவாளி மிஸ்கின் எதுக்கு இந்த மாதிரி ரொம்ப அநாகரிகமாக ஒரு மேடையில் வந்து ஒரு ஆணூர் இப்போலாம் சொல்லி பேசி ரொம்ப மனது கஷ்டமாக இருந்துச்சு ஏன்னா தமிழ் சினிமா இயக்குநர்கள நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு கலைஞன் நான் எப்பயுமே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனாலும் சரி இயக்குனர் என்ன சொல்கிறோம் அதை நான் வந்து அப்படியே கேட்டு நடிப்பேன் ஒரு பிளாங்க் பேப்பர் மாதிரி போவேன் ஒரு களிமண் மாதிரி போவேன் என்னை எப்படி வேணால் வடிக்கலாம் எப்படி வேணால் எழுதலாம் எதையுமே நான் பண்ண மாட்டேன் என்ன எங்களோடய உற்பனை உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி பொட்டசிங் சைடு செடி மற்ற வசதி ரொம்ப அந்த டாச்சலம் பண்ணக்கூடிய ஆட்சி கிடையாது ஏன்னா கீழேருந்து வந்திருக்கோம் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் தமிழ் சினிமாவில் தமிழ் சினிமாவையும் தமிழ் சினிமா இயக்குநர்களையும் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒருத்தன் தான் ஆனால் அந்த மேடை எனக்கு வந்து ரொம்ப அறிவுறுப்பாக இருந்துச்சு ஸோ மிஸ்கின் அவர்களே நீங்கள் தம்பியாக இருக்கலாம் அண்ணனாக இருக்கலாம் இல்லை என் என் ஒத்த வயதாக இருக்கலாம் சினிமா சொல்லுவாங்கள்ல உங்கள் அம்மா எங்கள் அம்மா இல்லை சினிமாவே சினிமா இது நீங்கள் வந்து ஒன்று ஒரு ட்ரென்சர்ட் ஃபிலிம் பண்ணியெல்லாம் நீங்கள் வந்து ஜெயிக்கலை குத்தாட்ட பாடல்கள் ரொம்ப சாதாரண கதையில் எடுத்தால் ஜெயிச்சிருக்கீங்க நீங்கள் சுசீந்திரன் மாதிரி ஒரு மண் சார்ந்த வெண்ணிலாக்கப் பொடிகள் எடுத்தோம் அமீரண்ண மாதிரி ஒரு பருத்தியன் எடுத்தோம் ரந்தி சார் மாதிரி ஒரு மெட்ராஸ் படம் எடுத்தோம் பாலான மாதிரி சேது படம் எடுத்தோம் பாலாசித்தூர் மாதிரி ஒரு காதல் படம் எடுத்தோம் ஒரு கிழங்கு மாதிரி தோண்டி எடுத்து நீங்கள் படம் பண்ணல வெளிநாட்டு படங்களுடைய முகத்தில் அதனுடைய ஷார்ட்ஸை காப்பி பண்ணி சீன்ஸை காப்பி பண்ணி ஜெயித்த ஆள் ஸோ அவங்க வந்து ஒரு போலி புத்திசாலி அதை நாம் வச்சுக்கிட்டு பிற இன்னும் பல மேடைகள் நீங்கள் பேசலாம் கொஞ்சம் நாகரீகமாக பேசுங்க ஏன்னா நீங்கள் உட்காந்துருக்க மேடைகளில் பெரும் பெரும் கலைஞர்கள் உட்காந்துருப்பாங்க அன்றைக்கெல்லாம் மேடையில் சொல்கிறார் மாறனையும் ரஞ்சித் எவ்வளவு அமீர் இந்த பத்திர குடியாரு நீ பார்த்தீங்களா ஊற்றா கொடுத்தீங்க கேவலமாக இல்லையா எத்தனையோ பேர் குடிக்காமல் இருந்துடலாம் குடிப்பழக்கம் இருக்கலாம் மேடையில் எப்படி பொத்தாமுவோ சொல்கிறீங்க ஏற்கனவே சினிமாக்காரன தான் இருக்குது ஆ பார்க்குற பாரு வேறு மாதிரி இருக்குது இந்த மாதிரி நம்மளை நம்மளே தாழ்த்தி நம்மளை நம்மளே வெளியே அசிங்கப்படுவான்னு நினைக்கிறேன் இது வந்து என்னுடைய மனக்குமுறல் ஏன்னா இப்பயும் சொல்கிறேன் தமிழ் சினிமா இயக்குநர்களில் பெரிதும் மதிக்கக்கூடிய வணங்கக்கூடிய ஒருத்தன் நான் ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்க ஒரு இயக்குநர்களில் இந்த மாதிரி சும்மா போகிற போக்குள்ள வளத்தவ அது இதுன்னு பேசுகிறது வந்து அனுமதிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஸோ நான் வந்து இப்போ பதிவு பண்ண நினச்சேன் அதுக்கு வந்து என்னுடைய கண்டனங்களை கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன் ஓகே அதே மாதிரி இந்த மேடையில் இன்னொரு நமக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன பார்த்திங்கன்னா என்னுடைய நண்பன் பிரபு பிரபாகரன் இந்த அந்த டால அன்போடா பிரபு நானும் வந்து ஒன்றா அஸ்டன்கான ஒர்க் பண்ணோம் எனக்கு முன்னாடி சீனியர் ஆர்டிஸ்ட் அவன் தான் ஏன்னா வந்து பூலான் கட்டுப்போ பார்த்துருப்பீங்க பூலான் வாசம் சாரி அஜித் சார் படம் அவரை வந்து எலி சார் டைரக்டரு அவரை வந்து ஜோதியா கண்ணன் அடிச்சிருப்பான் அப்போயே சொன்னேன் டே ரூட்டை மாற்றி போயிரு கரெக்டாக ரூட்டு போட்டு ஒரு கிடச்சிருக்கு நான் தமிழ் சினிமா கேமராமேன் ஆயிட்டு தான் மெயின் பண்ண ஆனால் வாழ்க்கை அவனை அவனையும் நடிகன் ஆகிடுச்சு இந்த படத்தில் ஒரு முக்கியமான சென்ட்ர்புகாரா நடிச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நிறைய பேர் தெரியாது நான் வந்து கோபின்னு ஒருத்த ஊரில் இருந்து வந்திருக்கான் ஊர்லேருந்து அறந்தாங்கிலேருந்து நீ போவேன் எப்போ போதும் படுத்து வீட்டாக இருப்பான் டே என்னடா அவன் படுத்துக்கிட்டே இருக்கான் சிவராமா அவன் தான் தம்பி ஸோ பிரபு தம்பி அறியப்பட்ட கோபி பின்னாடி நீயண்ணா கோபி ஆனார் நீயன் கோபியோட அண்ணன் பிரபு நான் வந்து ரொம்ப டக்குன்னு ஆக்டிஸ்ட் ஆகி விட்டாப்ல சுசி ஆனால் அவன் இன்னும் வரணும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இப்போ வந்து ஏன்னா டிவி சீல் பண்ணிகிட்டு இருக்காப்பில் திரைப்படங்களில் நிறையா படங்கள் நடிக்கணும் எனக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷம் அதனால் இன்னும் நிறையா பொண்ணு தம்பி இது உண்மையான தம்பி சரியா ஓகே அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் பத்திரிக்கையாளர்கள் நண்பர்களும் மன்னிச்சுங்க தேங்க்யூ